Welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு ஹெல்த்தியான துவையல் பார்க்கலாமா? இது வந்து வல்லாரை கீரை துவையல். இப்போ வந்து கோவில்பட்டியில் என்னோடய தங்கச்சி வீட்டில் இந்த தொட்டியில் வந்து வல்லாரைக்கீரை வளர்த்துருக்காங்க. இது வந்து வார வாரம் ஒரு பத்து பதினஞ்சு இலை எடுத்து இவங்க வந்து சட்னி, துவையல் இந்த மாதிரி சாப்பாட்டில், தோசையில் இது எல்லாத்துலேயுமே இதை கலந்துக்கிறாங்க. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதிலேருந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த வல்லாரைக்கீரையை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஒரு போல் ஆர்டின் ஷேப் போல் இருக்குது. அடிப்பகுதியில் வந்து ஒரு சின்ன தண்டு போல் இருக்குது. இந்த கீரையை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து மற்ற பொருட்கள் எல்லாமே மல்லித்தழை, சின்ன வெங்காயம், தேங்காய், வரமிளகாய், புளி, பூண்டு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக காயப்பொடி இதெல்லாம் தேவை. இப்போ நம்ம வந்து இது எல்லாமே நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு டீ டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் உளுந்தம்பருப்பை நான் இதில் வறுத்துக்கிடுறேன். இதில் வந்து சேர்த்து வரமிளகாய் சேர்த்து நல்லா இது போல் வறுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து இப்போ எந்த டிஃபன் ஐட்டங்களுக்கும் சாதத்துக்கும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து இதை நீங்கள் சட்னியாகவும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம், கெட்டி துவையலாகவும் உபயோகப்படுத்தலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வறுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். கருகிடாமல் நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. இந்த வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இதில் நம்ம வந்து நிறைய துவையல் பார்த்துருக்குறோம். இதில் வந்து இந்த வல்லாரைக்கீரையும் ஒன்று. இதில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த கீரையெல்லாம் நம்ம சேர்த்து வதக்க போகிறோம் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா எண்ணெய்கள் அதில் இருந்தாலும் அந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த துவையலை வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த வல்லாரைக்கீரையோட நான் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வல்லாரைக்கீரை மட்டும்தான் நம்ம துவையலுக்கு எடுப்போம். நான் இதில் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லித்தழை போல் ரொம்ப சுருண்டு வராது, ஓரளவு தான் இந்த வல்லாரைக்கீரை வந்து வதங்கி வரும். பாருங்கள், இப்போ ரெடியாக இருக்குது.
வதங்கியிருக்கு. இதை வந்து நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு தே இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காயப்பொடியும் கலந்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த துவையலை வந்து அரைச்ச பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு நீங்கள் தாளித்து எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி தாளிக்கலை, சாதத்துக்கு நான் இந்த வல்லாரைக்கீரை துவையலை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. தாளிக்கிறது உங்களுடைய விருப்பம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.